Vijay ரசிகர்கள் ஒரு சிலர் வந்து தொடர்ந்து தலைவர் rajinikanth அவர்களை சீண்டிகிட்டே இருக்காங்க. நம்ம வந்து அவங்கள சீண்டுறது கிடையாது. ஏன்னா நம்ம சீண்டுற அளவுக்கு அவங்க ஒர்த்தான ஆளே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க வந்து தலைவரை சீண்டுனா தான் அவங்களுக்கு வந்து ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும், ஒரு கான்ட்ரவர்சி க்ரியேட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ச்சியாக தலைவரை வந்து சீண்டிகிட்டே இருக்காங்க. அதுவும் பொய்யான விஷயங்கள், அவதூறான விஷயங்கள்லாம் நிறைய பரப்பிட்டுருக்காங்க. இப்போ ஒரு விஜய் பேஜில் ஒரு விஷயம் பார்த்தேன். அதாவது ஜப்பானில் வந்து இந்த மட்டை பாடலை போட்டு ஒருத்தர் டான்ஸ் ஆடியிருப்பார் போல். அங்கே இருக்கிற ஏதோ ஒரு டான்ஸ் ஸ்டூடியோ மாதிரி தெரியுது. அங்கே வந்து இந்த டான்ஸ் ஆடுறாங்க. இதை வந்து போட்டு Japan வரையும் நம்ம ஆட்டம்தான், ஃபேக் சூப்பர் ஸ்டாருக்கு இதெல்லாம் கனவு தான் அப்படின்னு போட்டிருக்கானுங்க. அதாவது வரலாறு தெரியாத பால்வாடி படிக்கிற பசங்க அப்படின்னு நம்ம எதுக்கு சொல்கிறோம்னா இதுக்கு தான். ஜப்பானில் தலைவருக்கு இருக்கிற ரசிகர்கள் பற்றி உலகத்துக்கே தெரியும். ஜப்பானில் தலைவருக்கு தனியாக ரசிகர் மன்றமே வச்சு நடத்திட்டுருக்காங்க. அதுவும் இன்றைக்கி நேற்று இல்லை, முத்து படம் வெளியான சமயத்திலேருந்தே தலைவருக்கு வந்து ரசிகர் மன்றங்கள் ஜப்பானில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தலைவர் படத்தை இங்கே எப்படி கொண்டாடுறாங்களோ அதை விட ஒரு படி மேலே போய் ஜப்பானில் கொண்டாடிட்டுருக்காங்க. இந்த வரலாறுலாம் இவனுங்களுக்கு தெரியாமல், அதுவும் தலைவரை ஃபேக் சூப்பர் ஸ்டார்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து இது கனவு தானோ. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவனுங்களுக்கு இதுக்கு முன்னாடி நடந்ததில்லை அப்படிங்கிறதுனால இப்போ வந்து இப்படி பேசிட்டு கிடக்குறானுங்க. இந்த மாதிரி ஆட்களை வச்சுட்டு தான் விஜய் அரசியலுக்கு வராராம். இருக்கிற எல்லா ரசிகர்கள்ட்டையும் சண்டை போட்டு வச்சுட்டு அவர் அரசியலுக்கு வந்து இவனுங்க ரசிகர்களை வச்சு என்னத்தை ஓட்ட போகிறாரோ தெரியல. சினிமாவில் அவ்வளோ வசூல், இவ்வளோ வசூல், அவ்வளோ வியூஸு, இவ்வளோ லைக்ஸு அப்படின்னு கதை விடுற மாதிரி அரசியலில் வந்து எந்த கதையும் விட முடியாது. விஜய் மட்டும் அவங்க ரசிகர்களை ஒழுங்குபடுத்தலை அப்படின்னா அவருக்கு அரசியலே கேள்விக்குறி தான்.